ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பதிவில் மார்கழி கோலம் மகத்துவம் நிறைந்ததன் காரணம் என்ன, என்ன கோலம் போட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பது பற்றி தெரிஞ்சுப்போம் வாங்க. நம்ம எல்லாருமே சின்ன வயசுல எதுக்கு வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடுறாங்க அப்படின்னு யோசிச்சிருப்போம். அம்மா அப்பா கிட்ட கூட கேட்டு இருப்போம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆன்மீக காரணங்கள் நமக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இதை பத்தி நான் தேடி படிச்ச ஆன்மீக காரணங்களின் தொகுப்பு தான் இந்த பதிவு. மார்கழி மாதம் கோலத்திற்கு உகந்த மாதம் என்று சொல்வார்கள். எல்லா நாளும் கோலம் போடுவோம். ஆனா மார்கழி என்றால் தனி சிறப்பு. இறைவனை தொழுவதற்காக சிறந்த மாதமாக இதை கூறுகிறார்கள். நம் கலாச்சாரத்தில் வீட்டின் முன்பு சாணம் தெளித்து கோலம் போடுவது வழக்கமாக உள்ளது. குறிப்பாக கடும் பனி பெய்யும் மார்கழி மாதத்தில் இதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. கோலம் போடுவதற்கும் நம் வாழ்க்கைக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. கோலம் போடுவது பூமிக்கு செய்யும் மரியாதை ஆகும். வாழ்நாளை வீணாக்காமல் எங்கும் நிறைந்த இறைவனை வாயினால் பாடி மனதினால் சிந்தித்தால் நாம் முன்பு செய்த பாவங்கள் அனைத்தும் நெருப்பிலிட்ட தூசு போல அழிந்துவிடும். அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கை கால்களை அசைத்து இடுப்பை வளைத்து வாசல் தெளித்து கோலம் போடும்போது குளிர் நீங்கி வெப்பம் கிடைக்கிறது. அதிகாலை நேரத்தில் நிலவும் இருப்பதால் அதன் குளிர்ச்சியும் கிடைக்கிறது. வான்வெளியில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தேவர்கள் ரிஷிகளிடமிருந்து ஆற்றல்களும் ஆசிகளும் நமக்கு கிடைக்கின்றன. நல்ல காற்று, ஓசோன் வாயு கிடைக்கிறது. ஒளி வடிவமான இறைவனை வணங்கும் போது ஒளி ஆற்றலும் கிடைக்கிறது. கோவிலை வலம் வரும்போது நிலத்தின் ஆற்றல் கிடைக்கிறது. ஊருக்கு முன் வாசல் தெளித்து கோலம் போடு, இருள் பிரியும் முன் கோலம் போடு, சூரியன் வருவதற்கு முன் கோலம் போடு என்று வீட்டு பெரியவர்கள் சொல்லிக்கொண்டேதான் இருப்பார்கள். யாராவது வீட்டை விட்டு அதிகாலையில் வெளியில் போவதாயிருந்தால் அவர்கள் போவதற்கு முன் வாசல் தெளித்து கோலம் போடு, அவர்கள் போன பின் தெளிக்காதே என்றெல்லாம் பெரியவர்கள் கூறுவார்கள். கோலங்கள் வெளியில் செல்வோருக்கும் பாதுகாப்பு தரும். கோலம் என்பதற்கு பல பொருள் இருந்தாலும் அலங்கரித்தல் என்ற பொருளே முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவே வீட்டின் வாசலில் கோலம் போடும்போது அது வீட்டையே அலங்கரிப்பதால் தினம்தோறும் வாசலில் போடப்படுகிறது. கோலம் போடுவதில் கூட பலர் சில விஷயங்களை காலம் காலமாக கடைபிடித்துதான் வருகின்றனர். அந்த வகையில் கோலம் போடும்போது தெரிந்து கொள்ள வேண்டிய சில தகவல்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதிகாலையில சூரியன் உதயத்துக்கு முன்னாடி எழுந்து சாணம் தெளித்து கோலம் போட வேண்டும். நம் வீட்டு வாசலில் லக்ஷ்மி வாசம் செய்வதால் புது தண்ணீரை தெளிக்க வேண்டும். கோலத்தில் சாணத்தின் பசுமையானது விஷ்ணு பெருமானையும், மாவின் வெண்மையானது பிரம்மாவையும், காவியின் செம்மையானது பரமேஸ்வரையும் குறிக்கின்றன.
கோலமிட்ட பின்னர் பூசணி, செம்பருத்தி போன்ற மலர்களை அதன் நடுவே வைக்க வேண்டும். இது நமக்கு செல்வ செழிப்பை தரும். பௌர்ணமி நாளன்று தாமரைப்பூ கோலம் போடுவது சிறப்பு வாய்ந்ததாகும். கோலத்தின் அனைத்து பக்கத்திலும் பூக்கள் வைத்தால் திக் பாலகர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்றும் கூறுவார்கள். கோலமிடுபவர்களுக்கு அவர்களையும் அறியாமலேயே சீரான மூச்சு பயிற்சி கிடைக்கிறது. வீட்டில் உள்ளவர்கள் வெளியில் செல்லும் முன்பே கோலம் போட்டுவிட வேண்டும். கோலம் போட்டு முடித்த பிறகே அடுப்பு பற்ற வைக்க வேண்டும். ஆள்காட்டி விரலை தவிர்த்து பிற விரல்களை வைத்துதான் கோலமிட வேண்டும். சுவரையொட்டி போடப்படும் பார்டர் கோலங்களை தீய சக்திகளை தடுக்கும் வல்லமை கொண்டது. அரிசி மாவினால் கோலமிடுவது சில உயிர்களுக்கு உணவாக இருப்பதால் அன்னதானம் செய்த பலனும் கிடைக்கின்றன. கோலத்தில் புள்ளி, கோடு போன்றவை போடும்போது சிறு தவறு ஏற்பட்டால் காலினால் அழிக்கக்கூடாது, கையால் அழிக்க வேண்டும். மேலும் வேலைக்காரர்களை கொண்டு கோலம் போடுதல் கூடாது. சுப காரியங்களின் போது இரட்டை கோடு வருவது போலவும் அசுப காரியங்களின் போது ஒற்றை கோடு வருவது போலவும் போட வேண்டும். தெற்கு பார்த்தோ தெற்கில் முடியும்படியோ கோலம் போடக்கூடாது. இடது கையால் கோலமிடக்கூடாது, வலது கையால் தான் கோலமிட வேண்டும். பெண்கள் குனிந்தபடி நின்றுதான் கோலம் போட வேண்டுமே தவிர அமர்ந்து கொண்டு கோலம் போடக்கூடாது. இறந்தவர்களுக்கு திதி கொடுக்கும் நாட்களிலோ அமாவாசை நாட்களிலோ கோலம் போடவே கூடாது. கோலம் போடுவதால் துர்சக்திகள் நம் வீட்டிற்குள் நுழையாது. மார்கழி மாதங்களில் அதிகாலையில் எழுந்து கோலமிட்டு இறைவனை தொழுவது உடலிற்கு ஆரோக்கியத்தையும் உள்ளத்திற்கு எண்ணற்ற மகிழ்ச்சியையும் கொடுக்கும். அது சரி, மார்கழி மாதத்தில் பிள்ளையார் பிடித்து கோலம் போடுவது ஏன் தெரியுமா? தமிழ் வருடத்தின் 9வது மாதம் மார்கழி ஆகும். இந்த மாதம் தனூர் மாதம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த வகையில் பெண்கள் மார்கழி மாதம் முழுவதும் வாசலில் கோலமிட்டு சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வைப்பது ஏன் என்பதற்கான விளக்கத்தை தெரிந்து கொள்வோம் வாங்க. மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளித்துவிட்டு வாசலில் வண்ண கோலமிட்டு இறை வழிபாடு செய்வது வழக்கமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பின்னர் அதில் சாணத்தை பிள்ளையாராக பிடித்து வைத்து அதன் மேல் பூசணி பூவை அழகுபட வைப்பார்கள். அதன் பிறகு அதை சேகரித்து வீட்டு முற்றத்தில் பொங்கலிட்டு வழிபடுவார்கள். இதனை சிறுவீட்டு பொங்கல் என அழைப்பர். பின்னர் சேகரித்த சாண உருண்டைகளை நீர்நிலைகளில் சேர்ப்பார்கள். மார்கழி மாதத்தில் வீட்டின் வாசலில் சாணம் பிடித்து வைப்பதற்கு ஒரு முக்கிய கதை உண்டு.
மகாபாரதத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருஷேத்திர யுத்தம் மார்கழி மாதத்தில் தான் நடந்தது. பாண்டவர்கள் சேனைகள் தங்கியிருந்த வீடுகளை அடையாளம் கண்டு கொள்வதற்காக வியாசர் வீட்டு வாசலில் சாணமிட்டு பூ வைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்தாராம். அதை அடையாளமாக கொண்டு போர் நடக்கும் சமயத்தில் பாண்டவர்களுடைய சேனைகளின் வீடுகளை கௌரவர்கள் தாக்காமல் இருப்பதற்காக கண்ணபிரான் பாதுகாப்பு அளித்தார். அன்று முதல் இந்த பழக்கம் தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மேலும் பெண்கள் வாசலில் அரிசி மாவினால் கோலம் போடுவதால் மழையினால் உணவுக்கு வழியின்றி இரவு முழுவதும் அடைந்து கிடக்கும் சிறு உயிரினங்கள் அதிகாலையில் வெளிவந்து தமக்கு தேவையான உணவாக அரிசி மாவை தேடி வந்து உண்ணும். என்ன கோலம் போட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்று ஆன்மீக குறிப்புகள் சொல்றேன், அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கோலம் போடும்போது கோடுகள் கோணல் மாணலாக இருந்தாலும் போட்டு முடித்த பின்பு எப்படி கோலாகலமாக அழகுடன் இருக்கிறதோ அதுபோலத்தான் கோலம் போடும் வீட்டினையும் மகாலட்சுமி தன் அருட்பார்வையால் நிறைப்பாள் என்பது ஐதீகம். தெய்வீக யந்திரங்களுக்கு சமமான கோலங்களை பூஜை அறையில் மட்டுமே போட வேண்டும். ஹிருதய கமலம், நவகிரக கோலங்கள், ஐஸ்வர்ய கோலம், ஸ்ரீசக்கர கோலம் போன்றவை யந்திரம் போன்றவைகள். இவற்றை மஞ்சள் பொடியினாலும் அரிசி மாவினாலும் மட்டுமே போடுவது சிறப்பு. அழகுக்காக வண்ண பொடிகளை பயன்படுத்தினாலும் கோலத்திற்கு உரிய தெய்வம் அல்லது கிரகத்திற்கு உரிய வண்ணத்தில் போடலாம். இத்தகைய கோலங்களால் தெய்வீக அருள் நிரம்பும், தோஷங்கள் விலகும். சுப காரியங்களுக்காக போடப்படும் கோலங்கள் கண்டிப்பாக இரட்டை இழை கோலங்களாகத்தான் இருக்க வேண்டும். ஒற்றை இழை ஒருபோதும் இருக்கக்கூடாது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் சமயத்தில் போடும் கோலங்களுக்கு காவியால் அழக்கூட்டுவது சிறப்பானது. இப்படி போடுவதால் மங்களம் உண்டாகும். வீட்டு வாசலில் போடும் கோலங்களில் தெய்வீக வடிவங்கள் இடம்பெறக்கூடாது. புனிதமான பொருட்களின் வடிவங்களை வரைவதை தவிர்ப்பது நல்லது. அவற்றை பூஜை அறையில் அல்லது வீட்டிற்குள்ளே போடலாம். படிக்கோலத்தில் 4 மூலைகளிலும் போடும் தாமரை திசை தெய்வங்களின் ஆசியை பெற்றுத்தரும். வாசல் படிகளில் குறுக்கு கோடுகள் போடுவதை தவிர்ப்பது நல்லது. கோலத்தின் தொடக்கமும் முடிவும் கோலத்தின் மேற்புறமாக அமையும்படி போடுவது அவசியம். அவ்வாறு போட்டால் ஏறுமுகமான பலனை தரும். கோலத்தில் இடப்படும் காவி நிறம் சிவசக்தி ஐக்கியத்தை உணர்த்துகிறது. இது போன்று கோலத்தை வீட்டில் போட்டு வந்தால் சகல நன்மையும் கிடைக்கும். கோலம் போடுவதால் மனதுக்கு உற்சாகம், நினைவாற்றல் எல்லாம் கிடைக்கிறது. மன ஒருமைப்பாடு இருந்தால்தான் புள்ளிகளை சரியாக இணைத்து கோலம் போட முடியும். நம் மனதை பிரதிபலித்துத்தான் கோலம். கோலம் மன மகிழ்ச்சியை தரும்.
அதிகாலை நேரம் அழகிய கோலம் அருள் வந்து சேரும் ஆனந்தமாகும். வாழ்க்கை அழகாகும், அன்புமயமாகும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.